வணக்கம் மக்களே. இதுதாங்க நொச்சி. நொச்சியிலே நிறைய வகை இருக்குது. இது வெண்ணொச்சி, ஐந்து இலை நொச்சின்னு ஒன்று இருக்குது, கருநொச்சி அப்படின்னு ஒன்று இருக்குது, நீர் நொச்சி, அதுபோல் நொச்சிகள்லாம் இருக்குது நிறையா. இந்த நொச்சி சளிக்கு மட்டும் உதவும்னு நினைக்காதீங்க. ராத்திரியில் உங்களை தூங்க விடாம அடிக்குது பாருங்க கொசு. அந்த கொசுவை விரட்டுறதுக்கு மிகச்சிறந்த ஒரு கொசு விரட்டி இதாங்க. பேய் மிரட்டியோட சக்தி இந்த கொ நொச்சிலையும் இருக்குது. பேய் மிரட்டி இலையை எப்படி கசக்கி போட்டோம்னா அந்த கொசு வராதோ அந்த வாசனைக்கு, அதே போல் தாங்க கொசுவத்தியே தேவையில்லைங்க. அப்படியே ஒரு கொத்து நொச்சியை ஒடிச்சு அப் இந்த அளவுக்கு போதுங்க. இங்கே பாருங்க, இந்த அளவுக்கு ஒரு கொத்து போதும். இந்த நொ இந்த இலையை அப்படியே பறித்து அப்படியே கசக்கி, ரூம் இருக்குது பாருங்க, ரூமு, அந்த ரூமில் நாலு மூலை செவுத்து ஓரம் அப்படியே சுவர் ஓரம், ஆமாம் ஆமாம், சுவர் ஓரம் அந்த கசக்குன சக்கை அப்படியே தூவிட்டோம்னு வச்சுங்களேன், ரூமில் இருக்க கொசு பூரா ஓடிடும். வயவெளிக்கு போகிறீங்க அப்படின்னாக்க அப்படியே நீங்கள் உட்காந்துருக்க இடத்த சுற்றிரும் இந்த நொச்சி இலையை அப்படியே கசக்கி போட்டுட்டு உட்காந்துருங்க, ஒரு கொசு கூட கடிக்காதுங்க. ஆமாங்க, உண்மைதாங்க, அனுபவபூர்வமான உண்மைங்க இது. ராத்திரியில் வயலுக்கு தண்ணி வைக்க போகும்போது ராத்திரியில் உட்காந்துருப்போம். அப்போ இந்த நொச்சி இலையை தான் பறித்து போட்டு சுற்றிரும் நசுக்கி போட்டு காலால் மிதித்து நசுக்கி சுற்றிரும் போட்டு வச்சுட்டு உட்காந்துருப்போம். கொசுவே கடிக்காதுங்க. அப்படி கடிக்கிற மாதிரினா கால் கையெல்லாம் தடவிக்குவோம். சூப்பராக கேட்குங்க. செஞ்சு பாருங்கள்.